இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா karuppu kavuni kichadi செய்ய போகிறோம். அது குக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அது தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். karuppu kavuni kichadi செய்ய தேவையான பொருட்கள்: கருப்பு கவுனி ஒரு கப், வேக வைத்த பாசிப்பருப்பு ஒரு கப், சிறிதாக நறுக்கிய உருளைக்கிழங்கு ஒன்று, பச்சை பட்டாணி அரை கப், சிறிதாக நறுக்கிய கேரட் ஒன்று, சிறிதாக நறுக்கிய பீன்ஸ் ஐந்து, வெங்காயம் இரண்டு, நெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், முழு ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி இரண்டு, சிறிதாக நறுக்கிய பச்சை மிளகாய் இரண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இரண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், தனியா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. karuppu kavuni kichadi செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த கருப்பு கவுனி அப்படின்னாலே என்னென்னா ராயாலிட்டி உள்ள ஒரு அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அந்த ராஜாக்கள் யூஸ் பண்ண அந்த அரிசியை தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா அது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு அரிசி. இப்போ வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் அட்லீஸ்ட் வந்து வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு டூ டைம்ஸ் நீங்கள் சாப்பிட்டா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கருப்பு கவுனி அரிசியை வந்து நீங்கள் வந்து வந்து ஃபுல்லாக அரிசி, அதாவது வேக வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு மணி நேரமோ இல்லை ஒரு பன்னெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வச்சா தான் வேகும். ஆனால் இங்கே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கிச்சடிக்கு நம்ம அப்படிலாம் செய்ய தேவையில்ல. நம்ம வந்து லைட்டாக அந்த கருப்பு கவுனி என்ன செய்கிறோன்னா லைட்டாக வறுத்துட்டு அதை வந்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துருக்கோம். சரியா? இப்போ வந்து நான் வந்து ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண் சட்டி வந்து நல்லா சூடாயிடுச்சு. உங்களுக்கு வந்து நல்ல மணம் வேணும் அப்படின்னு நினச்சா என்ன செய்யுங்கன்னா நெய் விடுங்க. இல்லை நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எண்ணெயை கூட இதில் விட்டுடலாம். இப்போ நெய்யை விட்டாச்சு, நல்லா மெல்ட் ஆயிருச்சு. கடுகு, முழு ஜீரகம், பச்சை மிளகாய், காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இல்லை உங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இருக்காங்கன்னா காரம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இதை பச்சை மிளகாவை சேர்க்காதீங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துடலாம். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நான் வச்சுருக்கிற வெங்காயம் இதையும் அப்படியே சேர்த்துடலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நான் வந்து உருளைக்கிழங்க வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இதோட கேரட்டு, இது நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. நல்லா உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இதையும் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதோட வச்சிருக்கிற பீன்ஸு, பச்சை பட்டாணி, இதை வந்து நல்லா ஊற வச்சது, அதோட கொஞ்சம் தக்காளி, இதை வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. நம்ம என்னென்னா அந்த வெங்காயம், பீன்ஸு, கேரட்டு ஒரு ஆஃப் குக் ஆகிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நீங்கள் சப்போஸ் இது வந்து கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா எண்ணெயும் விட்டுக்கோங்க. ஜீரக பொடி, தனியா பொடி, வத்தல் பொடி, காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் பொடி, கரம் மசாலா, மஞ்சள் பொடி. இது நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம அப்படியே கிளறி எடுத்துருங்க. இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாடெல்லாம் போயிருச்சு. என்ன செய்யணும்னா வேக வச்சிருக்கிற இந்த பாசிப்பருப்பு இதையும் இதில் சேர்த்துடலாம். தண்ணி விட்டுடலாம். இதுக்கு வந்து என்னென்னா ஒன்றுக்கு ரெண்டு அளவு தண்ணியை விடணும். வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ என்ன செய்யணும்னா ஒரு மூடி போட்டுடலாம். ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு, அந்த பீன்ஸு, அந்த கேரட்டெல்லாம் நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த உருளைக்கிழங்கு, அந்த கேரட்டு எல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் வந்து தண்ணி வந்து வற்றிருக்கும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு போர்ஷன் வந்து தண்ணியை இதில் விட்டுடலாம். இதில் விட்டாச்சு. இதே நேரத்தில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, நான் வந்து இங்கே இந்த கருப்பு கவுனி, அதாவது ராயல் டீ உள்ள அரிசி, இதை வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை என்ன செய்வோம், அப்படியே இதில் சேர்த்துடலாம்.
இது வந்து ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். அது வந்து அந்த karuppu kavuni arisi வந்து வெந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளுடைய karuppu kavuni kichadi வந்து ரெடி ஆயிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி டைட்டாக இருக்க மாதிரி அப்படியே இருக்கும். ஏன்னா வந்து என்ன ஆகும்னா, நீ பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டீங்கன்னா அது என்ன ஆகும்னா நார்மல் இதுக்கு வந்துடும். ஏன்னா இப்போ வந்து ஒரு மாதிரி களி மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த ரைஸ் வந்து அப்படி தான் கன்சிஸ்டன்சி அப்படி தான் இருக்கும். என்ன பண்ண போகிறோன்னா, ஆறுன பிறகு சாப்பிட்டீங்கன்னா இது சூப்பராக இருக்கும். இப்போது கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துட்டு அப்படியே கிண்டி எடுத்துருங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம்.